ஹலோ உறவுகளே, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து வீடு பார்க்க, ஏதாவது சண்டே ஆனாலே நாங்கள் வீடு பார்க்க கிளம்பி வந்துடுவோம். அதனால் நான்வெஜ்ஜே எடுக்கல. அதுக்கப்புறமும் சரியாக வீடு கிடைக்காதனால நாற்பத்தெட்டு நாள் நான்வெஜ் சாப்பிடாம விரதம் இருந்தோம். நல்ல வீடு எதுக்கு வாடகை வீடு நல்ல வீடு கிடைக்கணுன்ட்டு. அதுக்கப்புறம் வீடு இங்கே குடி வந்தோட்டி சரி பாப்பாங்களாம் ரொம்ப ஆசைப்பட்டாங்கன்னு சரி இந்த ரோட்டில் வேறு கொண்டு வந்தாங்களா மீன், இது வரைக்கும் வாங்கினதில்ல. சரி பக்கத்துலலாம் வாங்கினாங்க, வாங்கி பார்க்கலாம். அது உயிரோட மீனுன்னு வேறு சொன்னாரா. சரி உயிரோட இருக்குன்னு பார்த்தா செத்த மீனை தான் இருந்தாலும் உயிரோட உயிரோட அந்த இந்த மைக் மாதிரி வச்சுக்கிட்டு அதில் சொல்கிறாங்க. என்றைக்கு உயிரோட அவர் பிடிச்சாருன்னு தெரியல. அது அவர் மீனை விட அவர் பேசிக்கிட்டே இருந்தார். இது வந்து இப்போ மீன் பிடிக்கல தடை விதிச்சிருக்காங்க, மீனே எங்கேயும் கிடைக்கிறதில்ல, தூத்துக்குடியிலேருந்து கொண்டு வரேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சொல்லிட்டு ஏதோ ஒன்று ரெண்டாக நறுக்கி தந்தார். அவருக்கு தெ அவருக்கு தெரிஞ்ச அளவு செஞ்சு தந்தார். அப்புறம் திரும்பி அதுக்கப்புறம் நான் ரெண்டு நான் ரெண்டு மூணு டைம் கழுவி அப்புறம் உப்பு மஞ்சள் போட்டுலாம் கழுவுனேன். எங்கேருந்து பிடிச்சிருந்தாருன்னு தெரியலன்ட்டு கழுவி எடுத்து வச்சு செஞ்சோம். ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்து இந்த ரோட்டில் கொண்டு வரவங்கள்ட்ட நான் வாங்கியிருக்கேன். நம்ம வாங்கின ஃபிஷ்ஷெல்லாம் கழுவி வச்சாச்சு. மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா மூணு கழுவி கழுவி வச்சாச்சு. இப்போ இதை வந்து செய்ய போகிறோம்.
எப்படி செய்ய போறீங்க?
செய்யணுங்க.
ஆ,
எத்தனை தலை, பல தலை ஊடு, பல தலை இங்கே வெட்டப்பட்டிருக்குது. ரெண்டு தலை, நாலு தலை, ஆறு தலை, எட்டு தலை, பத்து தலை, பதினோரு தலை,
எட்டு தலை, பன்னெண்டு பன்னெண்டு.
பதினோரு தலை தான் இருக்கு.
என்னப்பா?
ஆமாம், பதினோரு தலை தான்ப்பா.
என்னுமா என்னுமா பார்க்கலாம்.
பாருங்களா, ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து, ஆமாம் பன்னெண்டு தலை, பன்னெண்டு தலை, ஆ பன்னெண்டு தலை போட்டிருக்காங்க.
பெட்டு எவ்வளோ? எத்தனை பெட்டு?
அவ்வளோதான். அதோட சேர்த்து வாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம், இதெல்லாம் குழம்புக்கா?
நாலு வால். ம் பாருங்க, நான் வந்து தேங்காய் ஊற்றாம செய்ய போகிறேன். வத வதக்கி அரைச்சிருக்கேன். அதுக்கு வந்து நல்ல ஒரு பூண்டு, ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் ஒரு துண்டு இஞ்சி போட்டிருக்கேன்.
ஆ
ரெண்டு தக்காளி போட்டு இதோடு சேர்த்து வதக்கிக்கலாம்.
ஆ
பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து வறுவலுக்கு வந்து நான் ஒரு
ஆ
நல்லா ரெண்டு பூண்டு, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு இஞ்சி துண்டு போட்டிருக்கேன். இது மட்டும் தான் போட்டு வறுப்பேன்.
முந்திரி
முந்திரிலாம் போடக்கூடாது. மற்றபடி ம மல்லித்தூள், மிளகாத்தூள், வீட்டில் இருக்க குழம்புத்தூள் தான், எலுமிச்சம்பழம் ஒன்று. இதுதான் வறுவலுக்கு வைக்கிறது. என் லைஃப்லேயே இந்த டைம் தான் வந்து என் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இது மாதிரி ரோட்டில் வந்தாங்க. ரோட்டில் வந்தவங்கள்ட்ட வாங்கி செய்வேன். இல்லைன்னா அந்த இடத்துல போய் தான் செய்வேன் செய்கிறேன். அதே மாதிரி நைட்டு செய்கிறது.
சுத்தம் நீங்கள் பண்ணீங்களா?
நான் வந்து மூணு கழுவு கழுவுனேன். ஏன்னா அவங்க எப்படி சுத்தம் பண்ணாங்க, மூணு கழுவு கழுவினேன். உப்பு போட்டு மஞ்சள் போட்டு அது இதுன்னு கழுவினேன்.
சுத்தவங்க பண்ணி கொடுத்துட்டாங்களா?
அவங்க ஓரெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க, நான் ஒழுங்காக சுத்தம் பண்ணிட்டேன். அப்புறமேட்டு நைட்டு இதான் முதல் முறையாக ஃபிஷ் குழம்பு வைக்கிறது.
மீன் குழம்பு.
சரி, அவ்வளோதான். இங்கே பாருங்க, இப்போ நான் இது வச்சுருக்கேன்ல, இதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கிறேன். பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள். இது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஹெல்த்தும் கூட. அதனால் இதை போட்டுக்கிறேன். நாங்கள் இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ லெமனையும் வந்து இதிலே புழிஞ்சு விட்டு அரைச்சா நம்ம தனித்தனியாக போட்டால் அந்த இது மிக்ஸ் ஆகாத, சரியாக மிக்ஸ் ஆகாததில்ல. இதோட போட்டு அரைச்சிக்கலாம். அப்படியே போடக்கூடாது, நறுக்கி போடணும். இந்த லெமன் எவ்வளோ தெரியுமா? பத்து ரூபா. இது வந்து எடை போட்டாங்க. இது எவ்வளோ இருந்துச்சுன்னா நாற்பத்தி ஒம்பது கிராம் இருந்துச்சு, பத்து ரூபா.
நாற்பத்தொம்பது கிராம் பத்து ரூபாயா?
அப்படிதான் அந்த கடையில் அந்த கடையில் அப்படி தான் சொன்னாங்க.
பத்து கிராம் ரெண்டு ரூபாயா?
சரி, வாங்கிட்டு வந்தாச்சு, ஏதாவது எமர்ஜென்சிக்கு.
ஆ ஆ
இப்போ இதை வந்து புழிஞ்சி விட்டுக்கலாம். அவ்வளோதான் போதும். இங்கே பாருங்கள், பேஸ்ட்டு தயாராகிடுச்சு. இதை வந்து அப்படியே வந்து இந்த ஃபிஷ் பொரிக்கிற ஃபிஷ்ஷில் வந்து போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இப்போ இதுவும் ஆறிடுச்சு. இதையும் அரைச்சிக்கலாம். தயாராகிடுச்சு. இது பார்த்தா சட்னி மாதிரியே இருக்குது, வெங்காயம் தக்காளி சட்னி மாதிரியே. அது நல்லாயிருக்கும். சட்டி சூடாயிடுச்சு. இப்போ வந்து நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் வந்து கடுகு போட்டுக்கிறேன். வெறும் கடுகு தான், ஏன்னா நம்ம குழம்பு தூள்லேயே வெந்தயம்லாம் போட்டுக்கோங்க. வெறும் கடுகு மட்டும் போட்டுக்கிறேன். இப்போ வந்து இதை ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். வதக்கியாச்சு, இருந்தாலும் ஒரு ஒரு நிமிஷம் விட்டால் போதும். ஒரு நிமிஷம் அங்கே இது கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கோம். தூள் இந்த குழம்பு தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டு கிண்டி விடலாம். இந்த இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது வந்து ஒரு நிமிஷம் அந்த பேஸ்ட்டு இதாக மட்டும் பச்சை வாடை பறக்கும். இப்போ ஊற வச்சுருக்கோம்ல புளி, அதை கரைச்சிக்கலாம்.
ஆ.
இப்போ புளி கரைச்சிருக்கோம்ல, அதை ஊற்றிக்கலாம்.
இதை இப்போ நல்லா கிண்டி விட்டு இதை வந்து நல்லா பத்து நிமிஷம் சி ஒரு கொதி வந்துட்டு சிம்லேயே வச்சுருந்தா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆயிரும். பாருங்க, இப்போ நல்லா கொதிக்கிறதுல இப்போ எடுத்து போட்டலாம். மீன் வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகணும். இல்லை மீன் ரொம்ப வெந்தால் இதுவாகும்பாங்க, ஆனால் நல்லா வேகணும். அப்போ தான் வந்து அதில் இருக்க கிருமிலாம் இதாகும்.
சாவு.
இப்போ வந்து இது எல்லாத்தையும் போட்டு நல்லா
கரண்ட் எங்கன்னு தெரியலையே.
பாருங்க, இது பாருங்க. இதுக்கு இந்த குழம்பு கரண்டி இல்லாமல் இந்த மாதிரி தோசை கரண்டியை வச்சு நல்லா இப்படி கிண்டி விட்டுட்டு நல்லா விட்டுடலாம். நல்லா வேகணும், நல்லா கொதிச்சு மீன் நல்லா வேகணும். அது வரைக்கும் விட்டுடலாம். மூடி வச்சுட்டா கூட போதும். மூடி ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயே வைக்காமல் மீ சிம்லேயே வச்சிட்டிங்கன்னா சூப்பராக நல்லா வெந்து பஞ்சு மாதிரி ஆயிரும், உடையவும் உடையாது.
இத இந்த மீனை
இப்போ இந்த இந்த பேஸ்ட் வச்சுருக்கேன்ல, இது எல்லாத்துலேயும் எல்லா மீன்லேயும் தடவி ரெடி பண்ணிடலாம். பாருங்க, இது வந்து கலரு தான் இருக்காது இல்லையா, ஆனால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா ஹெல்த்தும். நீங்கள் கலர் தான் வேணும்னு நினச்சிங்கன்னா வேணால் கொஞ்சம் கேசரி பவுட்ரு இந்த மாதிரி ஏதாவது போட்டுக்கலாம்.
நீங்கள் போடலையா?
நாங்கள் போடல, எங்களுக்கு அதுவே போதும். இப்போ நம்ம இதுக்கு வந்து தேங்காய் ஊற்றுறதுனால அந்த தேங்காய் ஃப்ளேவருக்காக கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய். இது வந்து நம்ம சும்மா செக்கில் இருக்கான சாதா எண்ணெய் தான் ஊற்றணும். நீங்கள் பாட்டுக்கு பிராண்டட் எண்ணெயெல்லாம் ஊற்றிடாதீங்க, அப்புறம் நல்லா இருக்காது. அந்த படமே வந்துச்சு.
இது மொழி படமா?
போடு சாப்பாடு. தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட கொஞ்சம்
எல்லாருக்கும் வணக்கம். சாரேகமபா ஓட இந்த அருமையான ஒரு மேடை, ஜட்ஜஸ் உங்க எல்லாருக்கும், உங்க தேவயானி, இனியா, ராஜகுமாரன், பிரியங்கா, நாங்க குடும்பமா உங்களுக்கு வணக்கம் சொல்றோம். I'm so happy to be here and
இப்போதான் அர்த்தம் புரியுது.
ஊற்றிக்கலாமா?
ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்த்திருந்தா நாம ஃபர்ஸ்டே வச்சிருந்திருப்போம்.
ஆ ஊற்றிக்கோங்க.
ஏன்னா தேவயானி மேம் அவங்கள நாம அவ்வளோ லவ் பண்றோம்.
ம்.
சோ அந்த லவ் ஆட்டோமேட்டிக்லி
ஆஃப் பண்ணிட்டா.
இங்கே பாருங்கள், வறுத்ததே சூப்பராக வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் நிறைய எண்ணெய் ஊற்றி வறுக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா வறுத்தலாம். நிறைய எண்ணெய் ஊற்றினா திரும்பி எண்ணெய் வேஸ்ட்டாக மிச்சமாகும், அதை திரும்பி திரும்பி யூஸ் ஆகிற மாதிரி இருக்காங்க. கொஞ்சமாக ஊற்றி தேவையானது மட்டும் வறுத்துக்கோங்க.